சிறு வயதில் நான் மிகுந்த சுயநலக்காரனாக இருந்தேன். நல்ல பொருள் எதுவாக இருந்தாலும் எது கிடைத்தாலும் அதை நானே கைப்பற்றிக் கொள்வேன். இந்த குணத்தின் காரணமாகவே மெதுவாக எல்லோரும் என்னை விட்டு விலக ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் எனக்கு நண்பர்களே இல்லாமல் போய்விட்டார்கள். நானோ என் மீது தவறு இருக்கிறது என்றே நினைக்கவில்லை. மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருந்தேன். அந்த சமயத்தில் என் அப்பா எனக்கு செயல்வழி கற்றுக் கொடுத்த 3 வாக்கியங்கள் தான் வாழ்க்கையில் எனக்கு உதவியாக இருந்தன. ஒரு நாள் அப்பா 2 அகலமான பாத்திரங்களில் நூடுல்ஸ் சமைத்து எடுத்து வந்தார். அந்த இரண்டையும் சாப்பாட்டு மேஜை மேல் வைத்தார். ஒரு பாத்திரத்தில் இருந்த நூடுல்ஸின் மேல் மட்டும் ஒரு முட்டை வைக்கப்பட்டிருந்தது. இன்னொன்றின் மேல் முட்டை இல்லை. அப்பா என்னிடம் கேட்டார், கண்ணு, உனக்கு இந்த இரண்டில் எது வேண்டுமோ நீயே எடுத்துக்கொள் என்றார். அந்த நாள்களில் முட்டை கிடைப்பது அரிதாக இருந்தது. புத்தாண்டின் போதோ பண்டிகைகளின் போதோதான் எங்களுக்கு சாப்பிட முட்டை கிடைக்கும். எனவே நான் முட்டை வைத்திருந்த நூடுல்ஸ் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டேன். நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம். என்னுடைய புத்திசாலித்தனமான முடிவுக்காக எனக்கு நானே என்னை பாராட்டி கொண்டேன். முட்டையை ஒரு வெட்டு வெட்டினேன். என் தந்தை அவருடைய கிண்ணத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பித்த போது எனக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அவருடைய கிண்ணத்தில் நூடுல்ஸ்க்கு அடியே 2 முட்டைகள் இருந்தன. அதை பார்த்துவிட்டு நான் மிகவும் வருத்தப்பட்டேன். அவசரப்பட்டு நான் எடுத்த முடிவுக்காக என்னை நானே திட்டிக் கொண்டேன். அப்பா மென்மையாக சிரித்தபடி என்னிடம் சொன்னார், மகனே, நினைவில் வைத்துக்கொள், உன் கண்கள் பார்ப்பது உண்மையில்லாமல் போகலாம். மற்றவர்களுக்கு கிடைப்பதை நீ அடைய வேண்டும் என நினைத்தால் இழப்பு உனக்குத்தான். அடுத்த நாளும் என் அப்பா 2 பெரிய கிண்ணங்கள் நிறைய நூடுல்ஸ் சமைத்து கொண்டு வந்து சாப்பாட்டு மேஜையில் வைத்தார். முதல் நாளை போலவே ஒரு கிண்ணத்தில் இருந்த நூடுல்ஸின் மேல் ஒரு முட்டை வைக்கப்பட்டிருந்தது, இன்னொன்றில் இல்லை. அப்பா என்னிடம், மகனே, உனக்கு இந்த இரண்டில் எது வேண்டுமோ நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இந்த முறை நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்தேன். முட்டை வைக்கப்படாத கிண்ணத்தை எடுத்துக்கொண்டேன். அன்றைக்கும் எனக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. நூடுல்ஸை அள்ளும் குச்சியால் கிண்ணத்துக்குள் அடிவரை எவ்வளவு துளாவி பார்த்தும் ஒரு முட்டை கூட கிடைக்கவில்லை. அன்றைக்கும் அப்பா சிரித்தபடி சொன்னார், மகனே, எப்போதும் அனுபவங்களின் அடிப்படையிலேயே ஒன்றை நம்புவது கூடாது. ஏனென்றால் சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை ஏமாற்றக்கூடும், தந்திரத்தில் விழவைக்கும். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். இதை எந்த பாட புத்தகங்களிலிருந்தும் கற்றுக்கொள்ள முடியாது. மூன்றாவது நாள் அப்பா மறுபடியும் 2 பெரிய கிண்ணங்களில் நூடுல்ஸ் சமைத்து எடுத்து வந்தார். 2 கிண்ணங்களையும் மேஜையின் மேல் வைத்தார். வழக்கம் போல ஒரு கிண்ணத்திலிருந்த நூடுல்ஸில் முட்டை, மற்றொன்றில் இல்லை. அப்பா கேட்டார், மகனே, நீயே தேர்ந்தெடுத்துக்கொள், உனக்கு இவற்றில் எது வேண்டும்? இந்த முறை அவசரப்பட்டு கிண்ணத்தை எடுத்து விடாமல் நான் பொறுமையாக அப்பாவிடம் சொன்னேன். அப்பா, நீங்கள் தான் இந்த குடும்பத்தின் தலைவர். நீங்கள் தான் நம் குடும்பத்துக்காக உழைக்கிறீர்கள். எனவே முதலில் நீங்கள் உங்களுக்கான கிண்ணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், மற்றதை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றேன். அப்பா என் கோரிக்கையை நிராகரிக்கவில்லை. முட்டை இருந்த நூடுல்ஸ் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டார். நான் எனக்கான நூடுல்ஸை சாப்பிட ஆரம்பித்தேன். நிச்சயமாக இந்த பாத்திரத்தில் முட்டை இருக்காது என்றுதான் நினைத்தேன். அன்றைக்கும் எனக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. கிண்ணத்தின் அடியில் 2 முட்டைகள் இருந்தன. அப்பா கண்களில் அன்பு கனிய என்னை பார்த்தார். பிறகு புன்முறுவலோடு சொன்னார், மகனே, நினைவில் வைத்துக்கொள், மற்றவர்களுக்கு நீ நல்லது நினைக்கும் போதெல்லாம் உனக்கும் நல்லதே நடக்கும். அப்பா சொன்ன இந்த 3 வாசகங்களை, அழகிய வாழ்க்கை பாடங்களை எப்போதும் நான் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். சிவந்து கிடந்த வானத்தில் மேகமூட்டங்களின் நடுவே பறந்து போகும் பறவைகளின் கீச்சொலிகளுக்கு மத்தியில் என் மனம் அந்த ரைஸ் மில்லை கடந்து போகையில் திக் திக் என்றிருந்தது. ரைஸ் மில்லிலிருந்து வரும் அரவை ஒலி என் காதுகளை குடைந்து செவிப்பறையின் அறைகளில் சென்று சிலிர்ப்பை உண்டு செய்தது. பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டிற்கு செல்லும் எனக்கு பள்ளிக்கூடம் முடிந்ததும் சிறைக்குள்ளிருந்து வெளிவரும் கைதியின் மகிழ்ச்சி போல மனம் நெகிழ்ந்தாலும் இந்த ரைஸ் மில்லை கடந்து போகையில் ஏற்படும் பயம் மனதிலிருந்து போக வெகு நேரம் ஆகிறது. வீட்டில் அம்மா இன்றைக்கு என்ன தின்பண்டம் வைத்திருப்பார்களோ தெரியவில்லை. வீட்டிற்கு போனதும் பைக்கட்டை வீசிவிட்டு முகம் கை கால் கழுவி காஃபி குடிக்க வேண்டும். பிறகுதான் எல்லாமே. இப்பொழுதெல்லாம் படி படி என்று பிள்ளைகளை பாடாய்படுத்துகிறார்கள். நான் அப்படி வளரவில்லை. அப்பாவும் அம்மாவும் படிப்பதற்கு என்னை கட்டாயப்படுத்தியதில்லை. விருப்பம் இருந்தால் நானாக பைக்கட்டை எடுத்து படிக்க அமருவேன். இல்லை என்றால் ஒரே விளையாட்டுதான். நேரமானதும் இரவு சாப்பிட்டு விட்டு நிம்மதியான உறக்கம். இப்படித்தான் என் பள்ளி பருவ காலங்கள் கழிந்தன. மறுநாள் காலை பாட்டு டீச்சர் சொல்லிக் கொடுத்த பாடலை பாடிக்கொண்டே புத்தகங்களை பையில் அடுக்கினேன். அம்மா வேகமாக வந்து, மலர், இன்னைக்கு சாயந்தரம் ரைஸ் மில்லுக்கு போய் கொஞ்சம் அரிசி தாரேன், அரைச்சிட்டு வரியா என்றாள். போமா, என்னால முடியாது, அண்ணனை அரைச்சிட்டு வர சொல்லு, அவன் சும்மா தானே இருக்கான் என்றேன். அண்ணன் உடனே, நீ என்னடி பண்ற, வெட்டி முறிக்கிறியா, நீ போயிட்டு வர வேண்டியது தானே என்றான். என்னால முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு, வீடு கூட்டணும், பாடம் எழுதணும், அண்ணனை போக சொல்லுமா என்றேன். அம்மா, அவ சும்மா சொல்றா, நேத்து விளையாடிட்டு தானே இருந்தா, அவளை போக சொல்லு என்றான் அண்ணா. அம்மா, டே அவ சின்ன பொண்ணு, நீ போயிட்டு வாயேண்டா என்றாள். அம்மாவே சொல்லிட்டாங்க, நீ தான் போகணும் என்றேன் நான். யார் சொன்னாலும் என்னால போக முடியாது, நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு என்றான் அண்ணன். போடா, நான் போக முடியாது என்று சொல்லிவிட்டு கையில் அகப்பட்டால் தலையில் குட்டுவான் என்பதால் பைக்கட்டை எடுத்துக்கொண்டு வேகமாக பள்ளிக்கூடத்துக்கு ஓடினேன். இன்னொரு பக்கம் மனம் சாயந்தரம் அம்மா ரைஸ் மில்லுக்கு நம்மளைத்தான் அனுப்புவாளோ? ஐயையோ, அந்த சத்தத்தை கேட்டாலே மனது என்னவோ செய்கிறதே, எப்படி சமாளிப்பது என்று நினைத்து கொண்டே நடந்தேன். பள்ளிக்கூட வாசலை மிதித்ததும் கமலா டீச்சரின் முகம் கண்முன் வந்து சென்றது. வரலாறு வகுப்பு வந்தாலே பாதி பேருக்கு பயத்தில் பீதிதான். இந்த கமலா டீச்சர் மட்டும் ஏன் பிள்ளைகளை இப்படி அரட்டுறாங்க? இவங்களுக்கு பிள்ளையே கிடையாதா? இவங்க பிள்ளையும் இப்படித்தான் அரட்டுவாங்களா? ஐயோ பாவம் என்று நினைத்து கொண்டே பள்ளிக்கூடத்திற்குள் நுழைந்தேன். நேத்து கமலா டீச்சர் எதுவும் வீட்டு பாடம் கொடுத்தாங்களா, செஞ்சோமா என்று யோசித்துக் கொண்டே என் வகுப்பிற்குள் சென்று உட்கார்ந்தேன். தோழி கற்பகம் பக்கத்தில் வந்து, எல்லா வீட்டு பாடங்களையும் செஞ்சிட்டியா, உன்னோடத காட்டு என்றாள். இந்தா என்று என்னுடைய நோட்டை எடுத்து கொடுத்தேன். வாங்கி பார்த்தவள், ஐயையோ ஏண்டி கமலா டீச்சர் கொடுத்த வீட்டு பாடத்தை செய்யல, டீச்சர் வந்து அடிக்க போறாங்கடி, என்ன பண்ண போற என்றாள். எனக்கு உடனே பகீர் என்று அடிவயிற்றில் புலியை கரைத்தது. ஐயையோ, இந்த அம்மா பிரம்ப எடுத்து அடிக்குமே என்று உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. என்னுடைய முகத்தை பார்த்த கற்பகம், சரி பயப்படாத பாத்துக்கலாம் என்றாள். இருந்தாலும் என் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தவித்தது. பயத்தில் பாத்ரூம் வருவது போல் இருந்தது. வகுப்புகள் ஆரம்பித்து போய்க் கொண்டிருக்க கமலா டீச்சர் வகுப்பு கடைசிதானே என்று மனதிற்குள் ஒரு பெருமூச்சு எழுந்தது. வகுப்புகள் முடிந்து மதியம் சாப்பிட உட்கார்ந்தோம். எனக்கு பயத்தில் அம்மா கொடுத்த சோறு தொண்டைக்குள் இறங்கவில்லை. கற்பகம்தான் சமாதானப்படுத்தினாள். கமலா டீச்சர் கேட்டா உனக்கு வயிற்று வலின்னு சொல்லிரு என்றாள். அதுவும் நல்ல ஐடியாதான், உடம்பு சரியில்லை என்று சொன்னோம்னா அடிக்க மாட்டாங்க என்று மனதிற்குள் எனக்கு நானே சமாதானம் செய்து கொண்டேன். ஏழாவது படிக்கும் எனக்கே இவ்வளவு சோதனையா, அண்ணன்லாம் எப்படித்தான் சமாளிக்கிறானோ தெரியலையே என்று மனம் ஓடியது. கமலா டீச்சர் வகுப்பு நேரம் வந்தது. வகுப்பு ஆரம்பித்து 10 நிமிடம் ஆகியும் டீச்சர் வராததால் கிளாஸ் லீடர் எழுந்து டீச்சரை கூப்பிட ஸ்டாஃப் ரூம் சென்றாள். எனக்கு இருப்பு கொள்ளாமல் டீச்சர் வராங்களா என்று எட்டி பார்த்தேன். 5 நிமிடம் கழித்து எங்க கிளாஸ் லீடர் சுதா மட்டும் வந்தாள். எனக்கு உள்ளுக்குள் அப்பாடா என்றிருந்தது. சுதா வந்தவுடன் டீச்சர் வரலையா என்றேன். அவள் உடனே, டீச்சர் இன்னைக்கு லீவா, நம்மள அமைதியா கிளாஸ் டீச்சர் படிக்க சொன்னாங்க என்றாள். என்னையும் அறியாமல் ஏ என்று மகிழ்வோடு எழுந்து நின்று கூக்குரலிட்டேன். உடனே சுதா, யாரும் சத்தம் போடக்கூடாது, அமைதியா உட்காருங்க, பேசுறவங்க பேர் எழுத போறேன் என்றாள். நான் மகிழ்ச்சியோடு கற்பகத்தின் அருகில் போய் அமர்ந்து பாட்டுக்கு பாட்டு விளையாட ஆரம்பித்தோம். அவள் ஒரு பாட்டின் தொடக்க எழுத்தை நோட்டில் எழுத நான் அதை கண்டுபிடிக்க வேண்டும். இப்படியாக அன்றைய பொழுது மகிழ்ச்சியாக கழிந்தது. சாயந்தரம் பள்ளி விட்டு போகையில்தான் வீட்டில் அம்மா ரைஸ் மில்லுக்கு போக சொன்னது நினைவு வர, கற்பகம் எனக்கு ஒரு உதவி செய்வியா, இன்னைக்கு ரைஸ் மில்லுக்கு போகணும், எனக்கு கூட வந்து மாவு அரைச்சு வாங்கி தருவியா என்றேன். கற்பகம், போடி வேற வேலை இல்லையா, ரைஸ் மில்லுக்கு போக என்ன பயம், இதுக்கு ஒரு ஆளா, நான் வீட்டுல என்ன சொல்ல என்றாள். பிளீஸ் டி, படிக்க போறேன்னு சொல்லு என்றேன் நான். ஸ்கூல் விட்டோன்னு படிப்பா, பொய் சொல்லாதன்னு சொல்வாங்க என்றாள். அத்தட்ட நான் வந்து உண்மையவே சொல்றேன், விடுவாங்க என்றேன் நான். இப்படியாக இன்றைய பொழுது எப்படியோ பிரச்சனை இல்லாமல் கழிந்தது. நாளைக்கு பொழுது எப்படி இருக்க போகிறதோ என்று தனக்குள் எண்ணியவாறே மலர் வீட்டுக்கு சென்றாள். பள்ளி பருவம் என்பது மலர்க்கு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் போனாலும் அவ்வப்போது இப்படித்தான் பீதியை கிளப்பியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.